ஜூன் மாதம் 11ஆம் தேதி துவங்கி இன்றைக்கு 20ஆம் தேதி வரை தினந்தோறும் பல நூற்றுக்கணக்கான குழுக்கள், பல ஆயிரக்கணக்கான தோழர்கள் தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் சென்று பல லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை எல்லாம் மிக விரிவாக பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் பிரச்சாரம் செய்தது மட்டுமல்ல, மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளாக, கோரிக்கைகளாக எதை சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் நம்முடைய தோழர்கள் சேகரித்து வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மத்திய மாநில ஆட்சியாளர்கள் கடைபிடிக்கக்கூடிய மக்களுக்கு விரோதமான கொள்கைகளை அம்பலப்படுத்தியும் மக்கள் நலன் சார்ந்து நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஒரு மாபெரும் பிரச்சார பேரியக்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி முடித்திருக்கிறது. இந்த 10 நாட்களும் இந்த பிரச்சாரம் வெகு சிறப்பாகவும் மிக அமைதியான முறையிலும் நடந்திருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பில் நம்முடைய பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் அருமை தோழர் சரத்குமார் அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது இந்தி முன்னணி பிஜேபி கட்சியை சார்ந்த குண்டர்கள் நம்முடைய பிரச்சார இயக்கத்திற்குள் புகுந்து நம்முடைய தோழர்கள் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர், அதே மாதிரி கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர்கள் தோழர் பாக்கியம் அவர்களும் தோழர் சண்முகவேல் அவர்களும் இப்போது திண்டுக்கல் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். திண்டுக்கல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தோழர்களை பார்ப்பதற்காக வந்த நம்முடைய தோழர்களை மீண்டும் திண்டுக்கல் மருத்துவமனை முன்பாக இந்து முன்னணி பிஜேபி குண்டர்கள் கொலைவெறி தாக்குதலை நடத்தி அந்த தாக்குதலில் காயமடைந்த 4 தோழர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட RSS BJP குண்டர்களை, இந்து முன்னணி குண்டர்களை உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புகிறேன். இது அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. ஆனால் இந்த இந்து முன்னணி RSS குண்டர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, செங்கொடியிடம் வாளாட்டாதீர்கள், வால் ஆட்டினால் வால் ஒட்ட நறுக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்பதற்கு நாங்கள் இயேசுவின் வாரிசுகள் அல்ல, நாங்கள் காரல் மார்க்சின் வாரிசுகள். ஒரு கன்னத்தில் அடித்தால் எதிரியினுடைய 2 கன்னத்திலும் மாறி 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 அடிக்கிற தெம்பும் திராணியும் செங்கொடி இயக்கத்திற்கு உண்டு. ஆகவே இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக RSS BJP குண்டர்களுக்கு நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். நீங்கள் ஒரு இடத்தில் தாக்கினால் தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் நீங்கள் உரைபடுவீர்கள் என்று நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன்.
நாங்கள் செய்த பிரச்சாரம் என்பது கொள்கை வழி சார்ந்தது. மத்திய அரசாங்கத்துடைய மக்களுக்கு விரோதமான கொள்கைகளை எதிர்த்து நாங்கள் பிரச்சாரம் செய்தோம். அதிலே உங்களுக்கு மாறுபாடான கருத்து இருக்குமானால் நீங்கள் எதிர் பிரச்சாரம் செய்யுங்கள். அதற்கு பதிலாக எங்களுடைய பிரச்சாரத்தினுடைய வலிமையை எதிர்கொள்ள முடியாமல் நேரடி தாக்குதலை இறங்கினால் எங்களுடைய மூலவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள் என்று எங்களுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய நிலைமையை தயவு செய்து தமிழகத்திலே உருவாக்காதீர்கள் என்று நான் அந்த குண்டர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு என்னுடைய வேண்டுகோள், அவர்களை எல்லாம் உடனடியாக நீங்கள் பிடித்து சிறையிலே அடைப்பதுதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்பே தவிர, அவர்கள் வெளியிலே சுற்றுவார்களானால் நாங்கள் திருப்பி தாக்குவோம், தாங்க முடியாது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன விளையாடுறீங்களா நீங்க? 10 நாளா பிரச்சாரம் நடந்ததுல எங்கேயாவது சின்ன அசம்பாவிதம் உண்டா? அமைதியான முறையில் பிரச்சாரம் நடந்தது. அங்கே இத்தனைக்கும் தோழர் சரத்குமார் அவர்கள் அப்படியெல்லாம் அடாவடித்தனமா பேசக்கூடிய நபர் அல்ல. அமைதியான முறையில் பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது. பிரச்சாரத்தை துவக்கி வைத்தது எங்களுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அருமை தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள். அவர் எப்படி பேசுவார் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பகுதியான மக்களுக்கு தெரியும். அவர் துவக்கி வைத்துவிட்டு ஒரு இறப்புக்காக சென்ற இடைவேளையிலே தான் இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. சரி, ஒரு இடத்தில் தாக்குதல் நடந்தது முறையாக புகார் செய்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்திவிட்டு அமைதியாக இருந்தால் மீண்டும் மருத்துவமனை முன்பாக இதே தாக்குதலை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் திட்டமிட்டே இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த சம்பவங்கள் உதாரணம். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இதனை தயவுதாட்சண்யம் இல்லாமல் தாக்குதலில் ஈடுபட்ட குண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நேரத்திலே தான் அவர்கள் மாநிலம் முழுவதும் இப்போது முருக பக்தர்கள் மாநாடு என்கிற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் கிராமங்களில் நகரங்களில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் 22ஆம் தேதி மதுரைக்கு திரட்டுகிற காரியத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டிருக்கிறது. முருகன் மீது பக்தியுள்ள மக்கள் தைப்பூசத்துக்கு போறாங்க வருஷா வருஷம், பங்குனி உத்தரத்துக்கு போறாங்க வருஷா வருஷம், திருச்செந்தூரிலே சூரசம்ஹாரம் வருஷா வருஷம் நடக்குது அதுக்கு போறாங்க, திருத்தணியில கிருத்திகை என்கிற பெயரில் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். இந்த மாதிரியான முருகனுக்கான ஆண்டுதோறும் நிறைய விழாக்கள் நடைபெறுகிறது. தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து சென்னையிலேருந்து நடந்து பழனிக்கு போறாங்க, சென்னையிலேருந்து நடந்து திருச்செந்தூருக்கு போறாங்க, திருத்தணிக்கு போறாங்க. இந்த மாதிரி முருக பக்தர்கள் தானாக முன்வந்து கடவுள் மீது இருக்கிற பக்தியின் காரணமாக அவர்கள் ஒன்று சேருவதையோ விழா நடத்துவதையோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த விதமான குறையும் சொன்னதில்லை. மாறாக அத்தகைய விழாக்கள் நடக்கிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் நம்முடைய வர்க்க வெகுஜன அமைப்புகளின் சார்பில் அன்னதானம் வழங்குவது, நீர்மோர் வழங்குவது, தண்ணீர் பந்தல் வைப்பது போன்ற பக்தர்களுக்கு உதவி செய்யக்கூடிய காரியத்தை நம்முடைய தோழர்கள் திருச்செந்தூரிலும் செய்கிறார்கள், பழனியிலும் செய்கிறார்கள், திருத்தணியிலும் செய்கிறார்கள். ஆனால் இப்போது நடப்பது அப்படிப்பட்ட முருக பக்தர்களுடைய ஒன்று கூடல் அல்ல. இப்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கிராமம் கிராமமா போய் கூட்டத்தை நடத்தி, நாங்க வண்டி ஏற்பாடு பண்றோம், நாங்க பஸ் ஏற்பாடு பண்றோம், நாங்க வேன் ஏற்பாடு பண்றோம், நீங்க வந்தா மட்டும் போதும், ஃப்ரீயா ட்ரெயின் விடுறோம். எங்க இருந்து? எக்மோர்லேருந்து ஃப்ரீயா ட்ரெயின் விடுறோம், நீங்க வந்தா மட்டும் போதும் என்று சொல்லி பிஜேபி தலைவர்கள் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செய்து மக்களை திரட்டுகிற வேலையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இது ஆன்மீக மாநாடா? ஆன்மீக மாநாடு என்றால் பிஜேபி காரன் எதுக்காக ஊர் ஊரா கூட்டம் போட்டுட்டு இருக்கான்? பிஜேபியினுடைய உள்ளூர் தலைவரிலிருந்து அகில இந்திய தலைவர் அமித்ஷா வரைக்கும் இங்கே வந்து முகாமிட்டு மக்களை திரட்டுகிற காரியத்தில் எதற்காக ஈடுபடுகிறார்கள்? ஆகவே இது ஆன்மீக மாநாடு அல்ல, பிஜேபி நடத்தக்கூடிய அரசியல் மாநாடு. இது நான் சொல்வதால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக பிஜேபியினுடைய தலைவர்கள் அனைவருமே 22ஆம் தேதி முருகனை எங்கள் கையில் சுமக்கிறோம், எங்கள் கையில் பிடிக்கிறோம், 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம். ஏன்னா முருகபக்தர் மாநாடு நடத்துறதுக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க சம்பந்தப்படுத்துறாங்க. இந்த மாதிரியான மத விழாக்களை எல்லாம் கலவரமாக்குவது என்பதுதான் அந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். அது விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், ஹோலி பண்டிகையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விழாக்கள் எது நடந்தாலும் அதை சம்பந்தமில்லாத இஸ்லாமிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு விநாயகரை தூக்கி செல்வது, ஹோலி பண்டிகையை அங்கே போய் கொண்டாடுவது, இந்த மாதிரியான மத வெறுப்பு அரசியலுக்கு மத விழாக்களை பயன்படுத்துவது என்பதைத்தான் RSS BJP கூட்டம் நீண்ட காலமாக இந்திய நாடு முழுவதும் கடைபிடித்து வந்திருக்கிறது. இதற்கு ஏராளமான உதாரணங்கள் என்பது இருக்கிறது. ஆகவே மதுரையில் நடக்கக்கூடிய ஆன்மீக மாநாடு என்கிற போர்வையில் பிஜேபி நடத்தக்கூடிய இந்த அரசியல் மாநாடு பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில் நடந்து முடிவதற்கு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். ஏனால் நடத்துகிறவர்களுடைய வரலாறு அந்த மாதிரி இருக்கிறது. இப்போது நீதிமன்றம் வேற அனுமதி கொடுத்து விட்டது. அவர்கள் பல அனுமதியை நீதிமன்றத்தில் பெறுகிறார்கள். ஏனென்றால் நாமெல்லாம் இளைஞர் அணியை வைத்திருக்கிறோம், மாதர் அணியை வைத்திருக்கிறோம், வழக்கறிஞர் அணியை வைத்திருக்கிறோம். ஆனால் பிஜேபி மட்டும்தான் நீதிபதிகள் அணியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்திலும் நீதிபதிகள் அணிகள் இருக்கிறது, உயர் நீதிமன்றத்திலும் அவர்களுக்கு நீதிபதிகள் அணிகள் இருக்கிறார்கள், மாவட்ட நீதிமன்றத்திலேயும் அவர்கள் நீதிபதிகள் அணி இருக்கிறது. ஆகவே தங்களுக்கு வேண்டிய உத்தரவை பெறுவதற்கு யார் இந்த வழக்கில் உட்காருகிறார்களோ அவர்களிடம் தனக்கு சாதகமான நீதிபதி எப்போது உட்காருகிறாரோ அப்போது வழக்கை தாக்கல் செய்வது என்பதை அவர்கள் வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த மதுரை மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்கள் பாஸ் பெற வேண்டும் என்று காவல்துறை சொல்லியிருந்தது. இன்றைக்கு அதற்கு ஒரு அனுமதியை நீதிபதி கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? மதுரைக்கு வரக்கூடிய வாகனங்கள் எதற்கும் பாஸே வேண்டியதில்லை, நீங்க பாட்டில் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், எந்த வண்டி வேணாலும் வரலாம், அதற்கு எந்த விதமான இடையூறோ எந்த விதமான கட்டுப்பாடுகளோ இல்லை என்கிற முறையில் இன்றைய தினம் பாஸ், அந்த வாகனங்களுக்கு பாஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இன்றைக்கு ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கே பக்தர்கள் மட்டும்தான் வருவார்கள் என்பதற்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கிறதா? உங்களுக்கெல்லாம் தெரியும், அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தபோது முடிச்சவைக்கு முள்ளமாரி, ரவுடி, கொலகார, திருட இவன் பூரா தான் அந்த கட்சியில சேர்த்தார். இருந்தாலும் அவர் IPS அதிகாரியாக இருந்த போது பிடித்த இந்த மாதிரியான குற்றவாளிகளை விட பிஜேபி தலைவராக ஆனதற்கு பிறகுதான் ஏராளமான குற்றவாளிகளை பிடித்து தன்னுடைய கட்சியிலே சேர்த்தவர் என்பது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆகவே கட்சிக்காரர்கள் என்கிற போர்வையில் நான் சொன்ன மாதிரி திருட, முடிச்சவைக்கு, முள்ளமாரி, கொலகார மொத்த பேரும் மதுரையில் கூடுவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் எந்த விதமான தடையுமே இல்லாத ஒரு நிலைமையை நீதிமன்றம் ஏற்படுத்திவிட்டது. ஆகவே இதில் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஒரு உறுதியான விழிப்புணர்வுடன் கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாளைக்கு எத்தகைய அசம்பாவிதம் வேண்டுமானாலும் ஏற்படலாம். ஆகவே அந்த மாநாடு அமைதியாகவும் பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாத வகையிலேயும் அது நடந்து முடிவதை தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் பிஜேபி, RSS இந்த மாதிரியான மத விழாக்கள் முழுவதையும் தங்களுடைய கலவரத்திற்கும் அரசியல் சுயலாபத்திற்காகவும் தான் கடந்த காலத்திலே பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற முறையில் முருகனுடைய உண்மையான பக்தர்கள் அந்த மாநாட்டிற்கு செல்வதை தவிர்ப்பதன் மூலமாக தமிழகம் மதச்சார்பற்ற சக்திகளுடைய கோட்டை, மதச்சார்பின்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு அளிக்க மாட்டார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த மாநாட்டை தவிர்க்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த நேரத்திலே நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இன்றைக்கு இந்த பிரச்சார இயக்கத்தில் நாங்கள் போன இடங்களில் பூரா நாங்கள் பேசுறதை விட மக்கள் பேசுறது ரொம்ப ஜாஸ்தி.
ஒரு அம்மா சொன்னாங்க, நான் போய் நோட்டீஸ் கொடுத்துட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தெரியுமான்னு கேட்டேன் ஒரு பெரியம்மா கிட்ட. அந்த அம்மா சொன்னாங்க, அந்த கட்சி இல்லைன்னா எங்களை பத்திலாம் யார் சார் பேச போறாங்க? அந்த சொன்ன பதில் தான், கோரிக்கையெல்லாம் கூட சொல்லுவாங்க. அந்த கட்சி இல்லைன்னா எங்களை பத்திலாம் யார் பேச போறா? வேறு சில இடங்களில் நாங்கள் இங்கே 4 தலைமுறைகளாக குடியிருக்கிறோம். நான் குழந்தையாக இருந்த போது இந்த இடத்திலே நாங்கள் வீடு கட்டி குடி வந்தோம். எனக்கு திருமணமாகி என்னுடைய குழந்தைகளுக்கு திருமணமாகி பேர பிள்ளையும் வந்து விட்டது. ஏறத்தாழ ஒரு 75 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்துல நாங்கள் குடியிருக்கிறோம். இதுவரை பட்டா தரவில்லை. பட்டா கேட்டு கேட்டு மனு கொடுத்து கொடுத்து சலிச்சு போச்சு சார். நான் சாகிறதுக்குள்ளையாவது பட்டா இடத்துல செத்து போகணும்னு நான் விரும்புறேன், அதுக்காகவாது பட்டா வாங்கி கொடுங்க. வாழறதுக்கு கேட்கல, நம்ம செத்து போனதாவது பட்டா இடத்துல நான் செத்து போறேன், எப்படியாவது இந்த பட்டாவை வாங்கி கொடுங்க. இந்த பட்டா வேண்டும் என்கிற குரல் ஒலிக்காத கிராமங்களோ நகரங்களோ இந்த பிரச்சார இயக்கத்தில் இல்லை. எல்லா பகுதிகளிலிருந்தும் மக்களிடமிருந்து வந்திருக்கிற ஏகோபித்த கோரிக்கை என்பது வீட்டுமனை பட்டா. தமிழ்நாட்டில் 1949ஆம் ஆண்டிலிருந்து இலவச மனைப்பட்டா என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யாருக்காவது தெரியுமா? 49லேருந்து, அதாவது சுதந்திரம் வாங்கினதுலேருந்து ஆரம்பிச்சாங்க பட்டா கொடுக்கறதுக்கு. 75 வருஷம் ஆச்சு. 75 வருஷமா பட்டா கொடுத்தோம், பட்டா பிரச்சனை தீரல. போற மக்கள் பூரா பட்டா வாங்கினவங்க யாரும் எங்களுக்கு பட்டா இருக்குன்னு எங்கள்கிட்ட யாரும் சொல்லலை. பட்டா இல்லாத மக்கள் பூரா எங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப 75 வருஷமா தமிழ்நாட்டில் பட்டா கொடுக்கப்பட்டு வந்த போது கூட பட்டாவுக்கு பல லட்சம் பேர் காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் யாருக்கு பட்டா கொடுத்தீர்கள்? ஒருவேளை பட்டா வாங்கினவங்க பூரா பாகிஸ்தானுக்கு போட்டானா, இங்க பட்டா வாங்கிட்டு அங்க போயிட்டாங்களா? இல்ல பட்டா வாங்கினவங்க பூரா பக்கத்துல இலங்கைக்கு போட்டானா? 75, நீங்க 75 வருஷத்தினுடைய 1952ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட வருவாய்த்துறை மானிய கோரிக்கை நீங்க எடுத்து பாருங்க. எல்லா மானிய கோரிக்கைகளிலும் பட்டா கொடுத்தோம், பட்டா கொடுத்தோம், இத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்தோம், இத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்தோம் என்கிற சாதனை பட்டியல் இல்லாத மானிய கோரிக்கை கிடையாது. அதை பூரா யாராவது ஒருத்தர் மெனக்கெட்டு கூட்டுங்க. அதான் நல்ல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வந்துருச்சுல்ல, அதெல்லாம் பயன்படுத்தி சில நிமிடங்கள்ல நீங்க கூட்டிட முடியும். அப்படி கூப்பிட்டீங்கன்னா அநேகமாக தமிழ்நாட்டில் இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கையை விட பட்டா வாங்கினவங்க ஜாஸ்தியா இருப்பாங்க. நான் விளையாட்டுக்காக சொல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற குடும்பங்களுடைய எண்ணிக்கையை விட பட்டா கொடுத்த பட்டா எண்ணிக்கை ஜாஸ்தியா இருக்கும். எங்கதான் போது யாருக்கு தான் கொடுக்குறீங்க? ஒருவேளை வாங்கின குடும்பமே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கா? கொடுத்த சர்வே நம்பருக்கு திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருக்கீங்களா? என்னதான் அது ஒரு ஆய்வுக்கு அது உட்படுத்துங்க.
உண்மையிலே பட்டா இருக்கிற மக்கள் தான் எங்களுக்கு யாருமே வர்றது இல்லையே, பட்டா இல்லாத மக்கள் தான் எங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல நீர்நிலை புறம்போக்கு, மேய்க்கால் புறம்போக்கு, வண்டிப்பாதை புறம்போக்கு, வரத்து வாய்க்கால், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு 26 வகையான புறம்போக்கு இருக்கு. ஒன்று ரெண்டு கிடையாது, 26 வகையான புறம்போக்கு இருக்கு. இதுல நத்தம் புறம்போக்குன்னா அது வந்து குடியிருப்பு பகுதி, அங்க வந்து பட்டா கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. மீதி புறம்போக்குல பூரா பட்டா கொடுக்கணும்னா அது ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு, ஆட்சேபனையற்ற புறம்போக்குன்னு சொல்லி ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறான். நம்மால எந்த புறம்போக்கை கண்டா எங்க காலியா இருக்கோ, எங்க வட்ட செயலாளர் காமிச்சாரோ அங்க போய் நம்ம ஆள் கொண்டாய் போட்டுட்டான். இது காலிமனையா இல்லையானது கூட வெளியூர்ல இருந்து வந்தவனுக்கு தெரியாது. அங்க இருக்கிற வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், கவுன்சிலர் இவங்கெல்லாம் சரிப்பா எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு இந்த இடத்துல கட்டிக்கா, மகராசனா இருப்பு சார்னு போனவன் தான் நம்ம ஆள் போறான். இந்த மாதிரி பல்வேறு வகையான புறம்போக்குகளில் பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் நான் சொன்ன மாதிரி பல தலைமுறைகளாக இருக்கிறார்கள். இவர்கள் சட்டத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் என்ன கேட்க விரும்புகிறேன், 1920ஆம் ஆண்டு அல்லது 1930ஆம் ஆண்டு இருந்தது போலத்தான் சென்னை மாநகரம் இருக்கிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். நீர்நிலை புறம்போக்கிலே எக்காரணம் கொண்டு பட்டா வழங்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அனைத்தும் அகற்றப்பட வேண்டும். பழைய நிலைமைக்கு அந்த நிலத்தை கொண்டு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ரொம்ப கராரா உத்தரவு போடுறாங்க. எங்க உட்கார்ந்துட்டு உத்தரவு போடுறாங்க? உலக நேரி என்கிற ஏரியின் மேல் உட்கார்ந்து கொண்டுதான் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிடுகிறார்கள். மதுரை உயர் நீதிமன்ற கிளை உலக நேரி என்கிற ஏரியின் மேல் தான் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஏரி மேல் உட்கார்ந்து கொண்டுதான் அவர்கள் கராராக உத்தரவிடுகிறார்கள், ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும், பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். இப்போது அந்த உலக நேரி ஏரியை பழைய நிலைக்கு கொண்டு வரலாமா? அப்படி என்றால் உயர் நீதிமன்ற கிளையை இடித்து தரைமட்டமாக்க வேண்டும். அப்படி செய்ய முடியுமா? அரசாங்கம் தன்னுடைய தேவைக்கென்று வருகிற போது நீங்கள் ஏரியை நீதிமன்றமாக, பேருந்து நிலையமாக, மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகமாக, அடுக்குமாடி குடியிருப்பாக, ஏன் நீங்க இருக்கக்கூடிய ஆவடியில் இருக்கக்கூடிய ஏரியை அரசாங்கமே விற்பனை செய்திருக்கிறது. இடத்தை வீட்டு வசதி வாரியம் எடுத்து ஏரியை விற்பனை செய்திருக்கிறது. அரசாங்கம் வித்தா தப்பு இல்லை, வட்ட செயலாளர் வித்தா தப்பு இல்லை, நீ வாங்கின பாரு அதான் குற்றம். நீ ஏன் ஏரியில போய் வீடு வாங்கின, நீ ஏன் ஏரியில போய் இடத்த வாங்கின? நான் என்ன கேட்க விரும்புறேன், ஒரு காலத்தில் ஏரியாக இருந்தது, குட்டையாக இருந்தது, குளமாக இருந்தது, இப்போது அப்படி இருக்கிறதா என்று குறைந்தபட்ச ஆய்வு செய்வதற்கு கூட பொறுமை இல்லையா உங்களுக்கு, நீதிபதிகளுக்கு, அரசாங்கத்திற்கு? அது குட்டை புறம்போக்கு, என்று ஆவணத்தில் இருக்கிறது. சரி, அவன் சொன்ன இடத்துல போய் பார்த்தா குட்டையை காணோம். இந்த வடிவேலு வந்து கிணறு காணான்னு சொல்ற மாதிரி, சரி குட்டை இருக்குன்னு சொல்றாங்களே, குட்டை என்ன பெருசா இருக்கலாம்னு போனேன் நான். உளுந்தூர்பேட்டையில ஒரு மக்கள் வந்து மனு கொடுத்தாங்க, எங்களுக்கு குட்டை போகிற போக்குன்னு பட்டா கொடுக்க மாட்டேன்றாங்க சார் நாங்க. சரி வாங்க குட்டைக்கு போவோம்னு போனேன், குட்டையை காணோம். சரி நீ எப்போ போன, நீ எத்தனை வருஷம் வந்திருக்க? நான் 25 வருஷமா அங்கதான் குடியிருக்கேங்க ஐயா. நீ வரும்போது குட்டை இருந்ததான்னு கேட்டேன், அப்பயும் குட்டையை காணோம் ஐயா. குட்டை இருந்தா நான் எப்படி அதில் வீடு கட்ட முடியும் அப்படின்னு அந்த மாதிரி கேட்குது. ஆவணத்துல பார்த்தா குட்டை இல்லை. காணா போன குட்டைக்கு பட்டா தர முடியாதுன்றான் அந்த ஆளு. யாரு? நம்ம விஓ வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் குட்டை, ஆகவே அதற்கு பட்டா தர முடியாது. சரி குட்டையை காமி, அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், பேப்பர்ல இருக்கு குட்டை, பேப்பர்ல குட்டைன்னு இருக்கு, தர முடியாது. இது மாதிரி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10-20 லட்சம் குடும்பங்கள் இந்த மாதிரியான நீர்நிலை புறம்போக்கு என்கிற காரணத்தினாலேயே பட்டா தர முடியாது என்கிற கணக்கிலே வருகிறார்கள். அனகாபுத்தூர் விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது கல்லாங்குத்து புறம்போக்கு. 1911ஆம் ஆண்டு ஏ ரிஜிஸ்டர் கல்லாங்குத்து புறம்போக்கு. 90ஆம் ஆண்டு வரை கல்லாங்குத்து புறம்போக்காகத்தான் ஆவணத்தில் இருக்கிறது. திடீர்னு 90ஆம் ஆண்டு அது நீர்நிலையாக மாறிவிட்டது. சரி, அங்கே ஏதாவது கடல் கடல் பூந்துருச்சு என்னமோன்னு சொல்லி போய் பார்த்தாங்க. காணா கடலை, கடலும் இல்லை, ஆறு இல்லை, ஏரி இல்லை, குட்டை இல்லை, குளம் இல்லை, எதுவும் இல்லை, வீடுகள் தான் இருக்கிறது. சரி, எப்படியா திடீர்னு 90ல வந்து நீர்நிலை ஆச்சுன்னு கேட்டா ஆறு உடஞ்சிக்கிட்டு தண்ணி வந்துதான். அடையாறு ஆறு உடஞ்சி தண்ணி வந்துதான். ஆறு உடஞ்சா தண்ணி வரதானே செய்யும். இது என்ன உலக அதிசயம் அது? தண்ணி வந்ததுனால அது நீர்நிலை போகணும்னு ஏதோ ஒரு இந்த மக்கள் மீது இருக்கிற கோபத்துல எவ்வளவு ஒரு அதிகாரி எழுதிட்டு போயிட்டான். 2018 வழக்கு வருகிற போது நீதிபதிகள் என்ன சொல்கிறார்கள்? இந்த தேதியில் நான் ஏற்கனவே சொன்னதெல்லாம் பழைய ஆவணங்களில் நீர்நிலை என்று இருந்தால் அந்த இடங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு அந்த இடம் பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது ஒரு பகுதி நீதிபதியுடைய தீர்ப்பு. அனகாபுத்தூர் விஷயத்தில் ஏற்கனவே கல்லாங்குத்து புறம்போக்காக இருக்கிறது, 90லே தான் நீர்நிலையாக ஆவணத்திலே மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இப்போது ஆவணத்தில் என்னவாக இருக்கிறதோ நீர்நிலை என்று இருந்தால் உடனடியாக ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்த வேண்டும். முன்ன போனா கடிக்குது, பின்ன போனா உடைக்குது. ஏங்க, ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? ஆவணத்தை திருத்துகிறார்கள், தவறான தகவலை பதிவு செய்கிறார்கள் அதிகாரிகள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று நீதிபதி உத்தரவிடுவதற்கு பதிலாக இப்போது நீர்நிலை என்று ஆவணத்தில் இருக்கிற காரணத்தினால் அனகாபுத்தூரை காலி பண்ணு. அப்படித்தான் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் காலி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விஷயத்தில் இது இந்த மாவட்டத்துடைய பிரச்சனை மட்டுமல்ல, அதுவும் குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்களிலெல்லாம் இருளர் பழங்குடியின மக்கள் நீர்நிலை புறம்போக்குகளில் தான் வாழ்கிறார்கள்.
அது ஏரி கரையோரமோ வாய்க்கால் கரையோரமோ குளத்தாங்கரையோரமோ அங்கேதான் அவர்கள் வாழ்கிறார்கள். ஏனால் அவர்கள் ஊரினுடைய மையப்பகுதியில் வாழ்வதற்கு எவனும் அனுமதிக்கவில்லை. வேறு வழியே இல்லாமல் இதற்கு அப்பால யாரும் போக முடியாது என்றதுனால ஏரிக்கரை மேல குடியிருக்காங்க. அது அவர்களுடைய குற்றமா? அந்த மக்களுக்கு இத்தனை ஆண்டுகள் ஆனதற்கு பிறகு அந்த மக்களுக்கான குடியிருப்பு உரிமையை உத்தரவாதம் செய்யாத, சட்டப்படியான பட்டாவை வழங்காத குற்றவாளிகள் யார்? ஆகவே இந்த பிரச்சனையில் இது தமிழ்நாடு முழுவதும் இந்த 10 நாட்களில் நாங்கள் காது வலிக்க வலிக்க கேட்டிருக்கிற கோரிக்கை இது. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நீதிமன்றத்தை காரணம் காட்டி நீங்கள் தப்பித்துக் கொள்வதை எங்களால் ஏற்க முடியாது. நீதிபதிகள் தீர்ப்பு சொன்னாலும் எல்லா தீர்ப்புகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? எத்தனை தீர்ப்புகளை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கிறீர்கள்? எத்தனை தீர்ப்பை நாங்கள் அமல்படுத்த முடியாது என்று கிடப்பிலே போட்டிருக்கிறீர்கள்? அது என்ன வீடுகளிலே ஆக்கிரமிப்பை அகற்றுவது என்று சொன்னால் மட்டும் உடனடியாக பொக்கலையினும் ஜேபிசி எந்திரத்தோடு தாசில்தார்கள் பூரா சுத்திட்டு இருக்காங்க. ஆமா, இப்ப தாசில்தார்கள் ஜீப்ல மட்டும் போறதில்லை, ஜேசிபி எந்திரத்தோடு தான் போயிட்டு இருக்காரு. இது சரியா என்கிற கேள்வியைத்தான் நான் அரசை பார்த்து கேட்க விரும்புகிறேன். ஆகவே இந்த பிரச்சனையில் ஒரு நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இன்றைய தேதியில் அந்த நிலம் என்னவாக இருக்கிறது? குட்டையாக இருக்கிறதா, குளமாக இருக்கிறதா, கலைஞர் நகராக இருக்கிறதா, ஸ்டாலின் நகராக இருக்கிறதா, அண்ணா நகராக இருக்கிறதா, எம்ஜிஆர் நகராக இருக்கிறதா, என்னவாக இருக்கிறது? இப்போது எம்ஜிஆர் நகராக இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் பட்டா கோருவது எம்ஜிஆர் நகருக்கு தானே தவிர குளத்துக்கு அல்ல, குட்டைக்கு அல்ல என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதை கண்டுபிடிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. 1911ஆம் ஆண்டிலிருந்து கல்லாங்குத்தாக இருந்த புறம்போக்கை 90இல் உங்களால் நீர்நிலையாக மாற்ற முடியும் என்றால், 1920ஆம் ஆண்டிலிருந்து நீர்நிலையாக இருந்ததை 2025ஆம் ஆண்டு ஏன் எம்ஜிஆர் நகராக மாற்ற முடியாது? அதை ஒரு அதிகாரி எழுதுறாங்கன்னா இதை ஒரு அதிகாரி தானே எழுத போற. இதுல வந்து என்ன ஐநா சபையிலே தீர்மானம் போடணும்? இதுக்கென்ன ஐநா சபையில தீர்மானம் போடணுமான்னு கேட்கிறேன். உங்க வருவாய்த்துறையில ஒரு நிலையானை வெளியிட்டு இப்போது என்னவாக இருக்கிறது, குடியிருப்பாக இருந்தால் அது எம்ஜிஆர் நகர் குடியிருப்பு என்ற ஆவணத்திலே திருத்துங்கள். வள்ளுவர் கோட்டம் நுங்கம்பாக்கம் ஏரியிலே தான் இருக்கிறது, புது பொலிவு பெற்றிருக்கிறது. அங்கே லேக் வியூ, அங்க போட்டீங்கன்னா லேக் வியூன்னே போர்டே போட்டிருப்பாங்க. ஆனா லேக் இருக்காது. லேக் வியூ இருக்கும், லேக் இருக்காது.
ஏனால் ஏரியிலே தான் வள்ளுவர் கோட்டம் கட்டப்பட்டது. இந்த மாதிரி எத்தனையோ உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும். அரசுக்கு தேவை என்றால் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள், நாங்கள் மக்களுக்கு தேவை, ஆகவே மாற்றுங்கள் என்கிற கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைக்கிறது. இதுல என்ன உங்களுக்கு சங்கடம் இருக்க முடியும்? ஆகவே நீதிமன்றத்தை கைகாட்டுவதை விட்டுவிட்டு இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது என்பது சம்பந்தமாக அரசாங்கம் யோசிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி கிராமப்புற மக்களுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை இந்த 100 நாள் வேலை திட்டம். இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம், வேலை உத்தரவாத சட்டம், அந்த சட்டத்துக்கு பேரு. ஒரு குடும்பத்திற்கு 100 நாள் ஒரு வருடத்தில் வேலை கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டம். ஆனால் 2005ஆம் ஆண்டிலிருந்து இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது குற்றுயிரும் குலையுருமாக மாறி போய்விட்டது. நிதி ஒதுக்க மறுக்கிறார்கள், உரிய காலத்தில் கூலியை தருவதற்கு மறுக்கிறார்கள், ஏராளமான புதிய புதிய நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். புதிய புதிய நிபந்தனைகளை விதிப்பதனுடைய விளைவாக பயனாளிகள் பட்டியலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். கிராமப்புற மக்களுக்காக இருந்த ஒரே ஒரு வேலைவாய்ப்பு திட்டம் இந்த மகாத்மா காந்தி தேசிய வேலை உத்தரவாத சட்டம். இப்போது அந்த சட்டத்தில் வெறும் 86,000 கோடி ரூபாய் தான் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே ஒதுக்கப்பட்டது. அதுலேயும் ஏற்கனவே 10,000 கோடி பாக்கி இருக்கு, கூலி பாக்கி. எத்தனை மாசமா? 3 மாசம் 4 மாசம் பாக்கி. நான் என்ன கேட்க விரும்புறேன், இப்போ தாசில்தார் இருக்காரு, கலெக்டர் இருக்காரு, எஸ்பி இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு 4 மாசம் சம்பளம் கொடுக்கலன்னா கூட அவங்கெல்லாம் சமாளிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பல்வேறு வழிகள் இருக்கு. மாசம் மாசம் சம்பளம் வாங்கி தானே பொழைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கராரா 31ஆம் தேதி கராரா சம்பளத்தை கொடுத்துருவீங்க. சமாளிக்க முடியறவங்களுக்கெல்லாம் 31ஆம் தேதி கராரா சம்பளத்தை கொடுத்துருவீங்க. இந்த பணம் வந்தாதான் ரேஷன் அரிசியை வாங்க முடியும் இருக்கிற ஏழை பாழைகளுக்கு 4 மாசமா சம்பளம் பாக்கி வைக்கிறீங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமா இல்லையா? திங்கிற சோத்துல மண்ணள்ளி போடுறீங்க, சாதாரண ஏழை எளிய மக்களை பட்டியல் போட்டு கொள்ளுகிறீர்கள். உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? இந்த 1 லட்சம் கோடி ரூபாய் அல்லது 86,000 கோடி ரூபாய் பணத்தை கராராக ஒதுக்கி மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிப்பது என்ன அவ்வளவு பெரிய கஷ்டமா மத்திய அரசாங்கத்திற்கு? அவ்வளவு வெறுப்பு, ஏழைகள் மீது வெறுப்பு, இந்த திட்டத்தின் மீது வெறுப்பு. அந்த வெறுப்பின் விளைவாகத்தான் அவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்களே தவிர பணம் இல்லை என்பதனால் அல்ல, மனமில்லை என்பதனால் தான் பிஜேபி இந்த மாதிரியான மாநிலங்களை பழிவாங்குகிறது, உழைப்பாளி கிராமப்புற மக்களை பழிவாங்குகிறது. இதே போக்கிலே போனால் அதே இதில் ஏராளமான பெண்கள் தான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் தான் அதிகமான பயனாளிகளாக இருக்கிறார்கள். அதுவும் தனித்து வாழும் பெண்கள், விதவைகள், முதியவர்கள், பெற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், இவர்கள் தான் அதிகமாக அந்த வேலையிலே ஈடுபடுகிறார்கள். அந்த மக்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படுகிறீர்கள். அந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
அந்த கூலி பாக்கியை வைப்பதனால் மட்டுமல்ல, பாராளுமன்ற நிலைக்குழு இந்த திட்டத்தை செம்மையாக செயல்படுத்துவதற்கு ஆண்டுக்கு 2.5 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை செய்திருக்கிறது. ஆனால் நாங்க சொன்னாதான் கேட்கல, பாராளுமன்ற நிலைக்குழு சொன்னதையாவது கேட்கணும் இல்ல. ஆகவே இந்த பிரச்சார இயக்கத்தின் வாயிலாக கிராமப்புற மக்கள், நகர்ப்புற மக்கள், ஏழைகள், உழைப்பாளி மக்கள் அவர்களுடைய உள்ள குமரலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலம் முழுவதும் பிரதிபலித்திருக்கிறது. அந்த எங்கள் முன்னால் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கோரிக்கைகள், முன்வைத்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீது மத்திய மாநில ஆட்சியாளர்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். மாநில அரசிடம் எடுத்துரைப்போம். கேட்கவில்லை என்றால் இடித்துரைப்போம். அதற்கும் அவர்கள் மசியவில்லை என்றால் போராடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.